ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இத தேதி, அதாவது பிறவி எண் எட்டு, அதே போல மாதம் என்பது எட்டு, வருஷத்தை கூட்டினோம்னா அந்த ஆண்டு முழுவதும் அது எட்டு தான். இந்த நியூமராலஜி கணக்கு பிரகாரம் இந்த ஆண்டு முழுவதும் சனீஸ்வரனுடைய ஆட்சிக்குள்ளதான் இருக்குது அப்படின்னு நியூமராலஜி கணக்குப்படி அது வரும். நம்ம இந்த ஆண்டு, அதாவது ஆங்கில வர வருஷத்திற்கு, தமிழ் வருஷத்திற்கு நம்ம எப்பயுமே எழுதுகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் எந்த கிரகம் ராஜாவாக வருகிறார், மந்திரியாக வருகிறார் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதே போல் ஆங்கில வருடத்திற்கு அப்படின்னு எடுத்தோம்னு சொன்னோம்னா அந்த வருஷத்தின் நம்பர்களை கூட்டித்தான் சொல்ல முடியும். ஏன்னா தேதி என்பது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி அப்படித்தான் சொச்சம் வரும். இதுல வருஷத்தை மட்டும்தான் அது மையமாக கணக்கிடப்பட முடியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்ப பிறந்துச்சோ அது சனியினுடைய ஆதிக்கம் ரெண்டு ரெண்டு நாலு நாலு எட்டு அப்படிங்கிற கணக்கு வந்துடும். சரி, இப்ப இதுல இதுல என்ன சிறப்பு செய்தி அப்படின்னு பார்த்தோம்னா, மொத்தத்துல அது எட்டாம் தேதி எட்டாவது மாசம் எட்டாவது அந்த வருஷத்தின் கணக்குப்படி எட்டு. அப்ப இது வந்து எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுவதாக நிறைய பேர் வந்து இதுல ஒரு எதிர்பார்க்கிறாங்க. சரி, அப்படி நம்ம நம்மளும் கொஞ்சம் அதை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, சரி மொத்தத்துல கூட்டினோம்னா என்ன வருது அப்படின்னு சொன்னா சுக்கிரனுடைய நம்பர் ஆறு வரும். ஏன்னா எம்மூணு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு கூட்டினோம்னா ஆறு வரும். ஆக சனியினுடைய ஆதிக்கமும் சுக்கிரனுடைய ஆதிக்கமும் தான் இதுல சேருதே தவிர மற்ற கிரகங்களுக்கு இதுல வேலை இல்லை. சரி, இப்ப இதுல என்ன பலாபலன்கள் நிகழ்ந்து விட போகிறது, யா எந்தெந்த ராசிகளுக்கு இதெல்லாம் சிறப்பு கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் தர yogam அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் கும்ப ராசியை தான் இது யோகத்தை கொடுக்கும். ஏன்னா கும்பத்துக்கும் மகரத்துக்கும் வந்து நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியவர் தான் சனி பகவான். அது அவருடைய சொந்த வீடு. கும்பத்தை பொறுத்த மட்டில் முதல் தர yogam அப்படின்னு ஏன் சொல்றேன்னு சொன்னா, அதே தேதியில எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த தேதியில வந்து அந்த சந்திரன் இருக்கக்கூடிய இடம் சிம்மத்துக்கும் கும்பத்துக்கும் போகும், கன்னிக்கும் போகும். அதாவது சிம்ம ராசியில உள்ள சந்திரன் உத்தரம் ஒண்ணாம் பாதம் வரைக்கும் தான் அதில் இருப்பார். அதுக்கு அடுத்து அந்த எட்டு எட்டு அப்படின்னு பிறக்கின்ற கட்டத்துக்கு வந்து அது கன்னி ராசிக்கு போயிடும். ஆறுக்குடையவன் எட்டாம் இடத்துக்கு வந்துருந்தார். சரி, இதுலையும் இது மாசம் மாசம் வரக்கூடியது தான். சரி, ரைட், இதையும் விட்டுடலாம். அப்புறம் மிச்சம் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னா, சூரியன் ஏழாம் இடத்துல இருந்துண்டு அதுக்கு நேர் ஏழாம் இடத்துல சனி இருக்கிறார். அதாவது ராசியில, உங்களுடைய ராசியில வந்து சனி வந்து வக்கிரம் அடைந்து ஆட்சி மூலத்திரிகோணம் அடைந்து காணப்படுகின்றார். ஆகையினால அப்ப கும்பராசிக்காரர்களுக்கு இது வந்து முதல் தர யோகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த தேதியில ஏற்கனவே கும்பராசிக்காரர்களை வந்து ரேஸ், லாட்டரி, ஸ்பெகுலேஷன் துறைகள்ல ஒரு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு வாரு. இந்த செவ்வாயும் குருவும் என்றைக்கு சேர்ந்தாங்களோ அந்த கணக்கின்படி சொல்லிக்கிட்டு வாரு. இது வந்து ஆவணி பத்தாம் தேதி வரைக்கும் இந்த செவ்வாயும் குருவும் கூடி இருப்பாங்க. இதுக்கு அடுத்த யோகம் அப்படின்னு சொல்லும் இதை முதல்ல இதை கும்பத்தை பற்றி கொஞ்சம் விரிவா கொஞ்சம் விளக்கமா பேசிடுவோம். இந்த ரெண்டு கிரகம் ஒன்று சேர்ந்து இருக்கிறது நாலாம் இடத்துல. பத்து பதினொன்னுக்கு உடைய கிரகம் நாலாம் இடத்துல சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கு. அதான் முக்கியத்துவம். இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து இப்ப ஆறாம் இடத்து, அதாவது கூட்டுப்படை எண் கூட்டினோம்னா ஆறுங்கிறது வருது. ஆக எட்டு அண்டு ஆறு இந்த ரெண்டும் சேர்ந்தது, ரெண்டுமே நட்பு கிரகங்கள். ஆஹ் கணவனும் மனைவியும் போல உள்ள கிரகங்கள். சுக்கிரன் வந்து மனைவி, சனி வந்து ஆத்துக்க கணவன் அப்படிங்கிற க போல எப்பயுமே இருப்பாங்க. சனி தசையில வந்து அவர் கொடுக்கணும்னு நினைச்சாருன்னா சுக்கிர புத்தி மூலமாக தான் கொடுப்பார். அதே போல கெடுக்கணும்னு நினைச்சாலும் சுக்கிர புத்தி மூலமாக தான் கெடுப்பார். சரி, சுக்கிரன் கொடுக்கணும்னு நினைச்சாலும் சனி புத்தி மூலமாகத்தான் கொடுப்பார். கெடுக்கணும், சுக்கிரன் கெடுக்கணும்னு நினைச்சாலும் சனி புத்தி மூலமாக தான். அவங்களுக்குள்ள அப்படி ஒரு ஒப்பந்தம், உடன்படிக்கை. அந்த ரெண்டு பேரும் ஒன்றுக்கொன்று அவ்வளவு பரஸ்பரமான இருக்கக்கூடிய கிரகங்கள். ஆகையினால சனியோ சுக்கிரன் ரெண்டு பேரும் சேர்ந்து வருகின்ற ஒரு காலகட்டம் கும்பராசிக்காரங்களுக்கு. இந்த சுக்கிரன் வந்து நாலு ஒன்பதுக்கு உடையவன், கேந்திர கோணாதிபதி. மகரத்திற்கு வந்து ஐந்து பத்து கூடியவன், அதுவும் கேந்திர கோணாதிபதி. இந்த கணக்கின்படி மகர ராசிக்காரர்களுக்கும் கும்பராசிக்காரர்களுக்கும் அதி உன்னதமான ஒரு யோகம் இந்த எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அதிலும் குறிப்பாக நான் ஏற்கனவே வலியுறுத்தியிருக்கிறேன், இது வியாழக்கிழமை வருது. செவ்வாய் கோரையில இந்த லாட்டரி சீட்டு எடுப்பது நல்லது. அல்லங்கில் ஒரு காரியத்தை நீங்க செய்யணும், அந்த காரியத்தை வந்து மிக உன்னதமான நிலையை பெறக்கூடிய ஒரு காரியம், இதை செஞ்சு வச்சோம்னா நமக்கு வாழ்க்கைக்கு ரொம்ப ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரியம். ரேஸ், லாட்டரி, ஸ்பெகுலேஷன் மட்டும் நினைக்க வேண்டாம். இப்படியும் நீங்கள் அப்படி நினைத்துக் கொள்ளலாம். அதாவது ஒரு இந்த இந்த ஒரு காரியத்தை செய்ய போகிறோம், செஞ்சோம்னா இது வந்து நாளைக்கு வந்து வெற்றியை கொடுக்கும்னு நீங்கள் நினைக்கிற எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அந்த வியாழக்கிழமை வியாழக்கிழமையாகவே வருது. அந்த வியாழக்கிழமையில சுக்கிர கோரை எந்தெந்த நேரங்களில் வருதுங்கிறத கணக்கு பண்ணி, அதிலும் கூட அந்த சுக்கிர கோரையில செவ்வாய் அந்தரமாக உள் அந்தரமாக இருந்தால், அதாவது கோரையில உள்ளந்தரம் அப்படின்னு சொல்லி பிரிப்போம், அந்தர்காலம் அப்படின்னு பிரிக்கிறோம். அதுக்குள்ள வரக்கூடிய அந்த கோரைகளை பிரித்து உள்ளந்தரத்தை பிரித்து போட்டு பார்த்து அந்த கணக்குப்படி எக்ஸாக்ட்லி வாங்கினீங்கன்னு சொன்னால் அது எல்லா நாட்டுக்கும் பொருந்தும். இதை உங்கள் அந்தந்த நாடுகளுக்கு அந்தந்த தேதிகளில் வச்சுக்காங்க.
இப்போ நம்ம இந்திய தேசத்தை பொறுத்த மட்டும் அந்த வியாழக்கிழமை உங்களுடைய சூரிய உதயத்தின் கணக்குப்படி ஒவ்வொரு இடங்களுக்கும் கொஞ்சம் ஒரு நிமிஷங்கள் பத்து நிமிஷம் வரைக்கும் முன்ன பின்ன வரும். ஆகையினால அந்த கணக்கின்படி நாளைய தினம் அந்த ஒரு காரியத்தை ஓப்பன் பண்ணின்னு சொன்னால் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். கண்டிப்பாக நலிந்து கிடக்கக்கூடிய அந்த கும்பராசிக்காரர்களுக்கு நலமான யோகத்தையும் வெற்றி நடை போடக்கூடிய கோடீஸ்வரர், அவர் மல்டி மில்லியனராக கூட ஆக்கி கூட கூடும். அப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்பு அந்த எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை என்ற தினம் கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. தவற விட்டு விட வேண்டாம். சரி, இதற்கடுத்து யாருக்கு யோகம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னோம்னா தனுசு ராசிக்காரர்கள். இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அப்படி என்ன அப்படின்னு சொன்னா, தனுசு ராசிக்கு பாக்கியாதிபதி சூரியன். அவர் பாக்கியாதிபதி சூரியன் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறார். இந்த தனுசுக்கு வந்து எப்பயுமே சூரியன் பாக்கியாதிபதி யோகாதிபதியாக இருந்தாலும் கூட அவருடைய நிலை அடுத்த கட்டத்தை நோக்கிய பயணத்துல இருக்கிறார். சிம்மத்தினுடைய நுழைவாயிலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார். ஆக பாதி தேதியை கடந்தாச்சு. ஆடி மாதம் பதினெட்டாம் தேதியெல்லாம் கடந்து கழிஞ்சாச்சு. ஆகையினால இது சிம்மத்தை நோக்கிய, அதாவது ஆட்சி மூல திரிகோணமாகிய சிம்மத்தை நோக்கிய பயணத்தில் இருக்கின்ற காரணத்தினால ஒரு கிரகம் அடுத்த வீட்டினுடைய பலாபலங்களை செய்யக்கூடிய கட்டம் இது. ஆகையினால உங்களுக்கு நினைத்த காரியத்தை வெற்றி கொடுப்பதற்கு நாளைய தினம் நீங்க செய்ய வேண்டியது எட்டு மணி, காலையில எட்டு மணி எட்டு நிமிஷம் அப்படி வைத்துக் கொள்ளலாம். மதியம் பதினோரு மணி அந்த இருபத்தி நான்கு நிமிடம், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உச்சிக்கால பொழுது, அது உச்சிக்கால பொழுதுங்கிறது மைத்திர முகூர்த்தத்தை தொடக்கூடிய ஒரு காலகட்டம்ங்கிறதுனால அதுக்கு பவர் அதிகம். அந்த பதினோரு மணி இருபத்தி நான்கு நிமிடங்கள் அந்த அளவுல தனுசு ராசிக்காரர்களும் கடக ராசிக்காரர்களும், இந்த கடகராசிக்காரர்களுக்கும் இது ஒரு முக்கியமான சமாச்சாரம். மேச ராசிக்காரர்கள், இந்த ராசிக்காரர்கள் எல்லாம் இந்த கட்டத்தில் பதினோரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் அளவில் ஒரு ப பத்து நிமிஷம் தியானமோ அல்லங்கில் ஒரு புது கணக்கு போடக்கூடியதாக ஒரு தொழிலை மேற்கொண்டு இந்த காரியத்தை நம்ம வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு நோட்புக் எடுத்து ஒரு புது கணக்கை எழுதி ஒரு நூற்றி ஒன்று ஆயிரத்தி ஒன்று ஆயிரத்தி எட்டோ அந்த புது கணக்குப்படி மஞ்சள் தடவி வச்சு எழுதி வச்சுக்கிட்டேன்னு சொன்னால் அதுக்கு ஆவணி மாதம் நீங்கள் எந்த நேரத்தில் அதை செய்யணுமோ அந்த காரியத்திற்கு இதை அடிகோலாக வைத்து கொண்டால் அந்த காரியத்தில் எந்தவித தோல்வியும் இல்லாமல் மிகுந்த வெற்றி கொடுத்து ராஜநடை போட வைக்கும். அதாவது பெரிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து ஏற்படாவிட்டாலும் அந்த காரியத்தை நம்பி ஒரு குடும்பத்தை ஓட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு தொழிலில் மிக உன்னத நிலையை கொண்டு வந்து சேர்க்கும். தொழில் மட்டுமல்ல, வியாபாரம் செய்கின்றவர்களுக்கும் இதே போன்ற ஒரு அமைப்பை நீங்கள் செய்து கொள்ளலாம். அந்த புது கணக்கு போட்டு வைங்க. என்ன தொழில் தொடங்க, என்ன ஏதோ நீங்கள் தொடங்க, அது வந்து ஜாதகம் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் கூட நீங்கள் தொடங்கலாம். அந்த ஆவணி மாதத்தில் ஒரு நல்ல முகூர்த்தம் பார்த்து அந்த மாதிரி செய்யலாம்.
நாளைய தினம் வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால் முக்கியமாக அதாவது எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பகல் நண்பகல் பதினோரு மணி இருபத்தி நாலு நிமிஷம் அளவில் அதுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கோங்க. அந்த பத்து நிமிஷத்துக்குள்ளாக அந்த புது கணக்கை போடுங்க. அல்லங்கில் யாருக்காவது தொகை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த தொகையை கொடுத்து ஒரு வரவு வைக்க சொல்லுங்க. அது மிக பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு செய்யும். இது வந்து சக்தி அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள், அவ்வளோதான். சனீஸ்வரனுடைய சனி வந்து ஏற்கனவே அந்த நல்ல பவரோடு பிரகாசித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. யாரால்? சூரியனால் தான் பிரகாசியம் பெறுகின்றார். அந்த சூரியன் சிம்மத்துக்கு வந்துட்டார்னு சொன்னால் நேர் ஏழாம் இடத்துல சனி வந்துடுவார். அப்படி வரும் பொழுது சனிக்கு வந்து அவ்வளவு ஃபுல் பவர் கிடைச்சிருது. இந்த பௌர்ணமி நிலவுக்கு எப்படி ஒளி கிடைத்து பிரகாசம் அளிக்கின்றதோ அது போல சனிக்கும் அவ்வளவு பிரகாசமாக ஜொலிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த கட்டத்தில் வந்து யாரையும் அவர் வந்து தண்டனை கொடுக்க மாட்டார். இதுதான் முக்கியமான சமாச்சாரம். இந்த தண்டனை கொடு, அதாவது ஒரு கோடீஸ்வரன்கிட்ட வந்து ஒரு ஆயிரம் ரூபா கடன் வாங்கிட்டோம், அவர் வந்து சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம போய் சொன்னோம்னு சொன்னால் ஐயா கிடைக்கலையா அப்படின்னு சொன்னால் சரிப்பா இருக்கட்டும்மா போப்பா அப்படின்னு தான் சொல்லுவாரே தவிர ஆங்காரம் கோபம் எதையும் பண்ண மாட்டார். அந்த கொடுக்கலைங்கிற ஒரு ஆத்திரம் வராது, தண்டனையும் கொடுக்க மாட்டார். எப்பயுமே அந்த மாதிரி சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் போய் நம்மளுடைய குறைகளை முறையிட்டோம்னு சொன்னால் நம்ம குறைகள் வந்து நிவர்த்தி அடையக்கூடிய கட்டம். போட்டித் தேர்வு எழுதக்கூடியவர்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். புதுசாக மறுபடியும் அந்த போட்டித் தேர்வுக்காக அந்த பதினோரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் அளவில் அதை நீங்கள் ஃபஸ்ட்டு முதல்ல இருந்து அந்த ரீடிங் விட்டேன்னு சொன்னால் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். அல்லங்கில் திருமணமாக வேண்டியவர்கள் அந்த பதினோரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் அளவில் ஒரு பத்து நிமிஷம் சுக்கிரனை நோக்கிய தியானம். இது வந்து சுக்கிரன் தான் அந்த கலஸ்தர காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டம்ங்கிறதுனால சுக்கிரனை நோக்கி ஒரு பத்து நிமிஷம் தியானம் இருந்தால் போதும். எந்த மந்திரங்கள் இதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நீங்கள் வந்து அப்படி தியானம் இருந்து ஒருமித்த மனசாக நல்ல வரன் வந்து சேர வேண்டும், அந்த ஒரே ஒரு ஒன்றை மட்டும் நினைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எந்த காரியம் நிறைவேற வேண்டுமோ அந்த காரியத்தை முன்னிட்டு நீங்கள் எந்த ராசிக்காரர்களானாலும் இந்த பதினோரு மணி இருபத்தி நான்கு நிமிஷத்தை தவற விட்டு விடாமல் செய்யுங்கள். வெற்றி உறுதி. வாழ்க்கையிலே சகல நலன்களையும் பெற்று யோகமாக வாழப்போகின்றீர்கள். நன்றி, வணக்கம்.